Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. வல்லாரைக்கீரையை வச்சு ஒரு சூப்பரான சாதம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கும் இந்த கீரை ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கீரையை வச்சு ஒரு சூப்பரான சாதம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு வல்லாரைக்கீரையை வாங்கி காம்புகள் எல்லாத்தையும் நீக்கிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, அண்ட் இது வந்து வல்லாரைக்கீரை கிடையாது, இது டூப்ளிகேட். அண்ட் ஒரிஜினல் வந்து பார்த்திங்கன்னா அந்த எட்ஜஸ் எல்லாமே கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு எதுன்னு தெரில, இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறது. ஸோ உங்களுக்கு எது வந்து கரெக்டான கீரைன்னு தோணுதோ அதை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. அதை ஸோ க்ளீன் பண்ணிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. அண்ட் இது கூட ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டளவு இஞ்சி, ஒரு அரை மூடி தேங்காய் துருவல் வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி பேஸ்ட்டாக எடுத்து ஓரம் வச்சுருங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்து இது கூட ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் உளுந்து, பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு, பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து இந்த ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கீரை பேஸ்ட்டும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது பார்த்திங்க அப்படின்னா நல்லா திக்காகணும். ஸோ இது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து திக்காகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு. ஸோ இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து சாதம் இருந்துச்சுன்னா அதை இது கூடயே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா இது கூட கொஞ்சம் நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ சேர்த்து வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். இது கொஞ்சம் கசப்பு சுவை இருக்கிறதுனால குழந்தைங்க நெய் சேர்க்கும் போது அதை விரும்பி சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு கசப்பு தன்மை வந்து தெரியாது. ஏன்னா நம்ம இதில் தேங்காய் ஆட் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு பர்ஃபெக்டான சைட் டிஷ் வச்சு நெய்யெல்லாம் சேர்த்து குழந்தைங்களுக்கு கொடுங்க, அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கும் கண்டிப்பாக இந்த ரைஸ் பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வல்லாரைக்கீரை சாதத்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபீஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். See you, bye, take care.